எப்படா சட்டசபை கூடும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க போல, எப்போ எப்போன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நீ வாடி உள்ள வா, உன் முட்டைய உடைக்கிறேன் அப்படின்ற ரேஞ்சில தான் இருந்திருக்காங்க. ஐயா எடப்பாடி யாராவது கொஞ்சம் சுதாரிச்சு இருந்திருக்கலாம். அவர் என்ன நினைச்சிட்டாரு, இந்த எழுச்சி பயணத்துல நம்ம போனது அவ்வளவு பேர் அதிர்ச்சியில இருந்திருப்பாங்க, நம்மளை பார்த்தா வாயடைச்சு போய் உட்கார்ந்துருப்பாங்க, ஒத்த வாயிலிருந்து வார்த்தை வராது, இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து பின்னி படம் எடுக்கிறோம் அப்படின்னு நினைச்சுதான் அவரும் போயிருக்காரு. ஆனா உள்ள போ கொஞ்ச நாள் சுதாரிச்சிருக்க வேண்டாம், போன வேத்துக்கு ஐயாவை அடிச்சு வெளியில அனுப்பிச்சிருக்காங்க. ஐயா ஏதோ அரசியல் பண்றதுக்காக வெளிநடப்பு பண்றாருன்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஐயா வந்து வெளிநடப்பு பண்ணது அடி தாங்க முடியாம, குருநாதா இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது குருநாதா அப்படின்னு சொல்லிதான் ஆள் எந்திரிச்சு தெரிச்சு ஓடி வந்திருக்காப்புலன்னு வைங்களேன். அப்புறம் ஏற்கனவே இது ரொம்ப பழைய கதை தான், பட் இருந்தாலும் ஐயா இப்போ வந்து ப்ரெஸ் ஆரம்பிச்சிருக்காப்புல. இனிமே ஐயா எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமின்னு கூப்பிட வேண்டாம், டெலிவிஷன் பழனிசாமின்னு கூப்பிட்டுக்கோங்க, தொலைக்காட்சி பழனிசாமின்னு கூப்பிட்டுக்கோங்க, அதுதான் கரெக்டா இருக்கு. ஏற்கனவே துப்பாக்கி சூடு சம்பவத்தை ஐயா எப்படி அப்பயாச்சும் பரவாயில்ல முதல்வர், ஆனா முதல்வராக இருக்கிறப்ப அது எவ்வளவு பெரிய கேவலன்றது தெரியாமலே ஐயா சொல்லிட்டாப்புல, சிரிச்சுக்கிட்டே சொன்னாப்புல, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம. ஆனா இப்பயும் முதல்வராக இருக்கும் போது தான் முழு நேரமும் டிவி பார்த்தான்னா, எதிர்கட்சியா இருக்கும் போது எந்நேரமா டிவி பார்ப்பாரு. இப்பயும் நான் டிவியில பார்த்தேன், அதுல உள்ளதெல்லாம் தகவல்களை சொன்னாங்கன்னு சொல்லியிருந்தா பரவாயில்லையே. எங்களுக்கு வந்து எங்க அந்த மாவட்டத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சொன்னாங்க, விஜயபாஸ்கர் சொன்னாப்புலைங்க அங்க ஒண்ணுமே இல்லை. ஆனா அதையுமே அவர் உட்கார்ந்து நான் தொலைக்காட்சியில பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன், வெள்ளந்தினே நீங்க இதுதான் சொல்றது உங்களுக்கு அரசியலுக்கும் ஒத்து வராது. ஆனா சும்மா சொல்லக்கூடாது சார், ஐயா ஸ்டாலினை சாணி மிதிக்கிற மாதிரி மிதிச்சிருக்காப்புல. நம்ம சிவசங்கரன்னே ஐயா எடப்பாடியை இளநி சீவுற மாதிரி சீவி இருக்காப்புல. இவர் ஏவா வேலண்ண அவரு உண்மையில ஏன் தான் அவர்கிட்ட சிக்கினார்னு தெரிய மாட்டேங்குது. ஏவா வேலன்னு இந்த புளியங்கொட்டையை பிடிச்சி பிதுக்குவாங்கல்ல, அப்படி பிதுக்கி அமைச்சிருக்காரு வெளியில. இருக்கிறதுல ரொம்ப மோசம் யார் தெரியுமா? kn nehru அண்ணன். நீங்க ரொம்ப மோசம்னு, கிரீஸ்டப்பாவை எப்படி உதச்சா அப்படின்ற மாதிரியே கேட்டு உதச்சிருக்காப்புல பார்த்துக்கல. இது எல்லாத்தையும் தான் இப்ப பார்க்க போறோம். பார்த்துலவா?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கோபி. இன்னைக்கு சட்டசபையில முழு விவாதமும் கரூர் சம்பவத்தை பத்தி தான். கரூர் சம்பவத்தை எப்படியாவது கால வாரிட்டணும் திமுகவை அப்படின்னு நினைச்சுதான் எடப்பாடி பழனிசாமி ஐயா விறு விறுன்னு கிளம்பி போனாப்புலன்னு வைங்களேன். ஆனா இன்னைக்கு உள்ள போறப்ப மனுஷன் பயங்கர ஒரு இதுவுல போனாப்புல. ஆனா வெளியில வர்றப்ப அவரை பிடிச்சி உருவிட்டு தான் அனுப்பிச்சிருக்காங்க. உண்மையிலே கிட்னியை உருவிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லப்பா நிஜமா வெளியில வர்றப்ப மனுஷன் அப்படித்தான் இருந்தாப்புல. அத உள்ளுக்குள்ள ஐயா ஸ்டாலின் முதல்ல சொல்லிட்டார், இங்க பாருங்கப்பா, இதெல்லாம் வந்து எங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. ஆ அதே மாதிரி ஒருத்த மேல பழிய தூக்கி போடவும் எங்களுக்கு எந்த விருப்பமும் கிடையாது. இருந்தாலும் அத்தனை பேரும் மொத்தமா சேர்த்துக்கிட்டு இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி எங்களை நோக்கி நீங்க தள்ளுறிய பத்தியலா, அதனால தான் இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல உட்கார்ந்துருக்கோம்னு என்டையர் ஹிஸ்டரியை படிச்சிருக்காப்புல. என்ன நடந்தது, எப்படி நடந்தது, இதுக்கு இடையில சில பல தகவல்களும் சேர்த்தே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உள்ள உட்கார்ந்துட்டு பொறுமையா முதலமைச்சர் பேசுனதை நான் முழுசா கேட்டேன்றாரு. வெளியில வந்து ஐயா எடப்பாடி வெளியில வந்து என்ன தெரியுமா சொன்னாரு, இவர் அந்த செருப்பை தூக்கி வீசுறதுக்கான காரணத்தையே சொல்லல, அவர் தான் உள்ள சொல்லியிருக்காரு. நீங்க என்ன தூங்கிட்டீங்களா, நைட்டு பூரா என்ன பேசுறதுன்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ண அசதியில கொஞ்சம் கண்ணை மூடிட்டாரு போல. அவர் தான் சொல்லியிருக்காரு கவனத்தை ஈர்க்கிறதுக்காக வீசியிருப்பாங்க, அதையும் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து அதாவது இந்த பாயிண்ட் எல்லாம் நீங்க பேசுவீங்கன்னு தெரியும், கோர்ட்ல இருக்கிறப்ப பேசக்கூடாதுன்னு இவங்க தான் சொல்றாங்க. அப்புறம் ஏன் பேசலன்னு வேற கேள்வி கேட்கிறா. பட் இருந்தாலும் இந்த மாதிரி வேலையெல்லாம் இவங்க பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சுதான் அவர் முன்கூட்டியே எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டார். அப்புறம் அங்கே கரூர்ல நிக்க வச்சது ஐநூறு போலீஸ்னு போலீஸ்காரங்க சொல்றாங்க, இவ்வளவு அறுநூறு போலீஸ்ன்னு சொல்றாரு. பேசுனதை முழுசா கேட்கணும் முதல்ல. சிக்னல்ல ஏதாவது பிரச்சனை, ரிசீவ் பண்றதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா உங்களுக்கு? இல்ல அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க. ஒரு தடவை உங்க பேசாம காதுக்குள்ள வந்து இன்னொரு தடவை சொல்ல சொல்லுவா. ஐநூத்தி பதினஞ்சு போலீஸ்ன்னு இருக்காரு. போலீஸ் ஐநூத்தி பதினஞ்சு தான், சிறப்பு ஆயுதப்படை அதிவிரைவு படம் சேர்த்து மொத்தம் அது ஒரு தொண்ணூத்தாறு பேர். இதெல்லாம் சேர்த்துதான் அறுநூறு பேர். போலீஸ் ஐநூத்தி பதினஞ்சு, ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வெளியில இருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. இது அத்தனையுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த டாக்டர்கள்லாம் எப்படிப்பா வந்தாங்க, எங்கெங்க இந்த கூட்டிட்டு வந்தாங்க, எவ்வளவு டாக்டர் கூட்டிட்டு வந்தாங்க, அங்க எவ்வளவு பேர் இருந்தா, இது எல்லாத்தையுமே எடுத்து சொல்லியிருக்காங்கப்பா. எனக்கு தெரிஞ்சு அந்த எஸ்ஐடி இப்ப டெல்லியில அனுப்பிச்சிருக்காங்கல்ல, அவங்க நேரடியாக இங்க வந்து இந்த ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டாலே போதும், ஐம்பது பர்சன்ட் கேஸ் இப்பயே முடிஞ்ச மாதிரி. பேலன்ஸ் தான் போயிட்டு அவங்க விசாரிக்க வேண்டியதா இருக்கு. கவர்மெண்ட் சைடில் என்னென்ன பண்ணணுமோ என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே ரெக்கார்டு இருக்கும்ல. இதனால ஏமாத்துறதுக்கு வேலையே இல்லை, வேலையே கிடையாது. யார் யார் போனா என்னென்ன கையெழுத்து போட்டாங்க, என்ன செஞ்சாங்க, அங்கே எவ்வளோ பேர் தான் சார், அவ்வளோ கேமரா இருக்கு சார். போலீஸ் உள்ளுக்குள்ள கூட்டுறதுக்குள்ள அவங்களும் தள்ளு முள்ள தான் சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ற மாதிரி போலீஸுக்கு ஒரு நினப்பு, கூட்டம் தான் போலீஸை கண்ட்ரோல் பண்ணிருக்கு. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் இதுல அந்த விளக்கத்தை கூட அவர் முதல்வர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பக்கம் விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கார். அந்த விளக்கத்துல இவர் அண்ணன் சொல்லியிருக்காப்புல, முதல்ல ஏவா வேலன்ட்டு ஆரம்பிப்போம். ஏவா வேலன்னு, ஐயா நீங்க இந்த எதுக்காக தனிநபர் ஆணையம் தனிநபர் ஆணையம்னு சொல்லி நீங்க பயங்கரமா கேட்டிய, நாங்க எதுக்காக அந்த தனிநபர் ஆணையம் வச்சோம்னா உங்க மேல நம்பிக்கை வச்சுதான் ஆரம்பிச்சோம்ட்டாப்புல. ஒரே வார்த்தையா யார் ஐயா எடப்பாடி பழனிசாமி மேல. ஏன்னா தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அதுக்கு தனிநபர் ஆணையம் யாரை சொல்லி நீங்க வச்சு ஆரம்பிச்சிய?
இதே அம்மா அருணா ஜெகதீச ஜெகதீசனை வச்சுட்டேன், நீங்க தானே ஆரம்பிச்சிய, நல்ல ஆளா ஐயா எடப்பாடியார் செலக்ட் பண்ணியிருப்பார்னு நம்பித்தான் அவங்க கையில நாங்களும் ஒப்படைச்சோம். இதைத்தான் அவர் சொல்றாரு. அவங்க உங்களை நம்பி தாங்க நாங்க அவங்கள ஒப்படைச்சோம், இல்லாட்டி எங்களுக்கு அவங்களுக்கு நாங்க நேரடியாலாம் வந்து இதை பண்ணல. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, அரசாங்கம் அவங்கள நம்பி கொடுத்துருக்குன்னு நாங்க அவங்கள ஆரம்பிச்சா. இப்போ நீங்க பிடிச்ச ஆளைத்தான் நீங்களே தப்பான ஆளு, ஒழுங்கா வந்து ஹேண்டில் பண்ண தெரியாது, இது வந்து தப்பு பண்ணிருச்சு அரசு அப்படின்னு நீங்க எங்களை சொல்றீங்கன்ற மாதிரி அந்த பக்கம் திருப்பி விட்டார். இதுக்கு எடப்பாடியார் அப்படியே என்ன சொல்றது இப்ப நானு அப்படின்னு தெரியாமலே உண்மையிலே எடப்பாடியார் உட்கார்ந்து இருந்திருக்காரு. பாவம், அவர் என்ன ஒத்துக்கவா முடியும்? இல்ல நாங்க தெரிஞ்சேதான் கொடுத்தோம், இல்ல அவங்க நல்ல ஆளு, இப்ப போயிட்டு நான் எப்படி அதை மாத்தி பேச முடியுமான்னு. அதே மாதிரி ஏவா வேலுன்னு இன்னொரு இன்சிடென்ட்டையும் சேர்த்து சொல்லியிருக்காப்புல. ரெண்டாயிரத்தி ஆறு அப்ப நடந்தது. இதே மாதிரி ஒரு பிரச்சனையோட சட்டசபைக்குள்ள போயிருக்காங்க. அப்ப அதிமுக ஆட்சி, அம்மா முதலமைச்சரா இருந்திருக்காங்க. போறப்ப இந்த எம்ஜிஆர் நகர்ல ஏதோ ஒரு பிரச்சனை, அதுல வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. அத உங்களை மாதிரியெல்லாம் வந்து வெளிநடப்புலாம் அவங்க பண்ணலைங்க. அவங்க உட்கார்ந்து கேள்விதான் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு அன்னைக்கு முதலமைச்சர் பதிலும் சொல்லியிருக்காங்க. அதான் இது இந்த மன்றத்துல, இந்த மாமன்றத்துல இதை பேசுறது மரியாதையா இருக்காது, ஏன்னா இறந்துட்டாங்க. பட் இருந்தாலும் எல்லாரும் கேட்கிறாங்கன்றதுக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க இந்த விஷயத்தை சொல்லிக்க, அதை பேசக்கூடாது, இதை அரசியல் ஆக்கக்கூடாது. எதிர்கட்சிகள் எப்பயுமே எதையாச்சும் ஒண்ணு, ஏன்னா இதெல்லாம் வந்து பெரிய அரசியலா பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு தான். ஆனா ஒழுங்கான அரசியலா பண்ணணும். இப்படி லொட லொட அரசியலா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்க போட்டு இப்படித்தான் அடி பின்னுவாங்க. மறுபடியும் கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கு நமக்கு பதில் தெரியுமா? அவங்க என்ன கேள்வி கேட்க போறாங்கன்னு அது தெரியுமா? இது பரவாயில்ல. இந்த பக்கம் kn nehru ஐயோ அந்த மனுஷன் நீங்க எங்களுக்கு பாடம் எடுத்ததெல்லாம் போதும், அதாவது என்ன பண்ணியிருக்கணும், என்ன செஞ்சிருக்கணும், ஏது இது, அதை இப்போ தனிநபர் ஆணையம் இருக்கிறப்ப இந்த இதெல்லாம் அரசாங்கம்லாம் இருந்திருக்கு, அவங்க அரசாங்க அதிகாரி எல்லாம் பதில் சொல்லலாமா, அவங்க இடையில கேஸ் இருக்கப்ப இதெல்லாம் வெளியில இவ்வளவு நொரநாட்டியம் பேசுறீங்கல்ல. இந்த தூத்துக்குடி சம்பவத்தப்ப மூச்சுக்கு முந்நூறு தடவை பேட்டி கொடுத்தது யாரு? அதெல்லாம் அது சிபிஐ விசாரணையில் இருக்கு, அதுக்கப்புறம் இது தனிநபர் ஆணையம் இருக்கு. நீங்க தானே சார் பேசுனீங்க, அரசாங்கமே பேசியிருக்கு அதை பத்தி, அதெல்லாம் பேசலாமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்க. அதை விட அல்டிமேட்டா எங்களை இவ்வளவு கேள்வி கேட்குறிய, ஏன் லேட்டா வந்தாங்க, ஏன் தண்ணி பாட்டில் கூட கொடுக்காம தவிக்க விட்டாங்க, சோத்துக்கு வழி இல்லாம திணற விட்டாங்களே ஏன், இதையெல்லாம் சேர்த்து தான் கேட்டிருக்காங்க. எவ்வளவு அதான் இதையெல்லாம் ஏன் நீங்க கேட்கல, அவங்கள ஏன் நீங்க கேட்கல, நீங்க எங்களை கேட்கலையே நியாயம். ஒரு எதிர்கட்சியா ஒரு ஆளுங்கட்சி தப்பே செய்யலைனாலும் தப்பு செய்யற தப்பு செஞ்ச மாதிரி ஒரு இதை நீங்க கிரியேட் பண்ணா அது அரசியல் நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா நியாயமா கேட்க வேண்டிய கேள்வியை கூட கேட்கலையே, இதுல என்ன உள்குத்து இருக்கு சொல்லுங்க எடப்பாடி அப்படின்னு சொல்லி ஐயாவை பதிலுக்கு கேட்டிருக்காங்க. அதுக்கும் ஐயா நான் பேச மாட்டேன், என்னையா நீ நோண்டி வாங்குற அப்படின்ற மாதிரி வாயவே திறக்கல. சிவசங்கர் அண்ணன் தான் சிக்ஸர், எல்லா பாலும் சிக்ஸர். அதாவது நாங்கள் கொடுத்த அந்த தண்ணி பாட்டிலுக்கும் சாப்பாட்டுக்கும் கேவலம் இதை வச்சு இவங்க ஓட்டா கன்வெர்ட் பண்ண பாக்குறாங்களேன்னு பேசுறியே, என்ன நியாயம்? ஏன்னா அந்த சிச்சுவேஷன்ல நீ அங்கே, அதாவது நீங்க அங்கே கிடையாது, நாங்கள் அங்கே இருந்தோம். தண்ணி பாட்டில் கூட இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க, கடையெல்லாம் மூடி போச்சு. மாவட்ட அலுவலகத்துலேருந்து தண்ணி பாட்டிலை தூக்கிட்டு கொண்டாட சொல்லி அங்கேருந்து கொடுத்தா நைட்டு ரெண்டு மணிக்கு பசிக்குது, காலையிலேருந்து எவனும் சாப்பிடலன்றாங்க. ஏன்னா எட்டு ஒம்பது மணிக்கு வந்துட்டாங்க, இப்போ ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காங்க, சாப்பிடலன்றாங்க. சாப்பிடாதவங்களுக்கு ஹோட்டலில் ஒன்றும் இல்லை, அவசரத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணி நாங்கள் சாப்பாடை கொண்டு போய் போட்டால் அதையுமா அரசியலாக பேசுவ? அவர் உண்மையிலே சிவசங்கரனை மனசுல வந்து பேசியிருக்காரு. அவர் அந்த இடத்துல அவர் பண்ண, ஏன்னா நேரடியாக நின்றுருக்காங்கல்ல சார், என்ன வேணாலும் பெரிய அதை எதை வச்சு வேணாலும் அரசியல் பண்ணலாம் சார். ஆனால் ஒரு மனுஷன் கொடூரமான ஒரு நிலைமையில இருக்கிறான், பயங்கரமான ஒரு பாதிப்புல இருக்கிறான். அந்த நேரத்தில் போயிட்டு அவங்ககிட்ட அந்த ஆதாயம் தேடுறதுன்றது எனக்கு புரியல. அதையுமா பண்ணுவாங்க அவங்க? ஆனால் அதை பண்ணாங்கன்னு சொல்லி கேவலமான ஒரு அரசியல் பண்றது யாரு அப்படின்றத சிவசங்கரன் கேட்டிருக்காரு. கூடவே இன்னொன்று கேட்டார், என்ன சொன்னீங்க? அதான் தமிழ்நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு கூட்டத்துக்கும் அவரோட முதல்வரோட அந்த முழு அனுமதியோட தான் போகணும், மு முதல்வருக்கு தான் பொறுப்பு, அவர் அந்த இடத்த கொடுத்துருக்க கூடாது, இடத்த கேட்டிருக்க கூடாது, ஏதாச்சும் ஒன்று பண்ணி தடுத்துருக்கணும், முதல்வருக்கு தான் இதுல பெரும் பங்கு. பேசுனீ இல்லை, ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தில் நடக்கிற அசம்பாவிதத்துக்கு யாரோ ஒருத்தன் கூட்டுறான், அவங்க கூட்டல, அந்த அசம்பாவிதத்துக்கும் முதல்வர் பொறுப்பேற்கணும்னா துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, நெஞ்சுக்கு நேராக வேன் மேலே ஏறி வெட்ட வெளியில அத்தனை பேருக்கு முன்னாடி சுட்டு தள்ளானே, அது யார் சார் பொறுப்பு அப்படின்னு அவர் கேட்கிறார். அவர் கேட்டதுல என்ன தப்பு? அவர் கேட்டதுல என்ன தப்புன்ற இல்லை, இதுக்கு இவ்வளவு தூரம் வாய் வக்கனையா வருது இல்லை அப்படின்னா அதுக்கு பதில் சொல்றதுக்கு வாய் வரணும். ஒண்ணு, என்னைய கேட்காம தான் எல்லாம் பண்ணாங்க, என் கண்ட்ரோல்ல எவனுக்கு இல்லை, இல்லை நான் சொல்லி தான் சுட்டாங்க, ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு தானே நடந்திருக்கணும், ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு தானே சார் நடந்திருக்கணும், அந்த ஒண்ணு என்ன அதை கேட்குறாங்க, அதுக்கு பதில் வேணும்ல. இன்னொன்று பெருசா தூக்கிட்டு வர்றாரு ஐயா எடப்பாடி. எனக்கு அதெல்லாம் பார்த்து உண்மையிலே சிரிப்பு, எப்படி நீங்க எல்லாம் இவரை நம்பி எப்படா எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் ஜனவரி மாதம் இதே இடத்துல அனுமதி கேட்டோம், கொடுக்கல பொதுக்கூட்டத்துக்கு. பொதுக்கூட்டத்துக்கு ஜனவரி மாதம் பொதுக்கூட்டம், நிறைய கூட்டங்கள் வரும், நீங்கள் ஒருவேளை ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் சேர்ப்பீங்க, அதுக்காக அவங்க வந்து கொடுக்காம இருந்திருப்பாங்க. நாலு நாளைக்கு முன்னாடி தானே இவர் வர்றதுக்கு முன்னாடி தானே நீங்கள் போயிட்டு வந்தீங்க, அதுக்கு உங்களுக்கு அந்த இடத்துல பர்மிஷன், அப்ப ஏன் பர்மிஷன் கொடுத்தாங்க? இருந்தாலும் பொதுக்கூட்டத்துக்கு அந்த இடத்துல கொடுக்கலன்னா கேஸு போட்டு அந்த இடத்த இவங்க வாங்கினாங்கன்னு இவங்களா சொல்றாங்க.
இப்ப இந்த இடத்துக்கு அனுமதி கொடுக்காம இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? பயந்துட்டாங்க இவங்க. திமுக எப்ப பாரு தொடர்நடிகையாவே இருக்கு, தவெக ஆட்சிக்கு வந்துடும்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் எங்களை எந்த இடத்துலையும் பேச விட மாட்டேன்றாங்க. சொல்லுவாங்களா மாட்டாங்களா? கோர்ட்டுக்கு போயிட்டு மறுபடியும் இப்படி வச்சு, உண்மையிலே இது கோர்ட்டுக்கு போயிட்டு வந்திருக்கணும். திமுகவோட கெட்ட நேரம், ஐயா விஜயோட நல்ல நேரம், கோர்ட்டுக்கு போயிட்டு வந்திருக்கணும். சரி, எங்களுக்கு ஏப்பா இப்ப பர்மிஷன் கொடுத்தியா? அது ஒரு சாதாரணமான பிரச்சார கூட்டம், அவ்வளவுதான். அதுக்காக வந்து கொடுக்குறாங்க, எல்லாம் ஓகே. அதே மாதிரிதான் இதையும் நினைச்சிருப்பாங்க, வேற எதுவும் கிடையாது. இதெல்லாம் தான். ஆனா வெளிநடப்பு பண்றேன், வெளி எனக்கு புரியும். இதுக்கு இடையில நீங்க பேசிட்டு இருக்கப்ப இப்ப எங்கேயாச்சும் ஆம்புலன்ஸ் வந்துச்சா? ஏன் இவ்வளவு கோவப்பட்டு எந்திரிச்சு போனீங்க? சட்டசபைக்குள்ள ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வந்துச்சா என்ன சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ் வந்து திமுக டிஸ்டர்ப் பண்ணுச்சு, எங்களை தடுக்குது. இப்ப யாரு உங்களை தடுத்தா? இருந்து பேச வேண்டியதுதானே. எப்ப பாரு எந்திரிச்சு வெளியில கேள்வி கேட்டா எந்திரிச்சு வெளியில ஓடிடுறது. பிரச்சார கூட்டத்துல மட்டும் ஒன்றரை மணி நேரம் பேசுறியா? இங்க ஒரு கால் மணி நேரம் பேச முடியாத உங்களால? எதிர்த்து எதிர்த்தே பேசுங்கன்ற என்ன? ஏன்னா ஏன்னா அங்க பேசுனா நம்ம தனியா பேசலாம், இங்க பேசுனா பதிலுக்கு பதில் வார்த்தை வருமே, பாயிண்டை எடுத்து வச்சிருப்பாங்கல்ல, நம்மளால என்ன பேச. ஆனா ஒரு வார்த்தை அழகா சொன்னார் ஐயா ஸ்டாலின். ஐயா எடப்பாடியாருக்கு அதிமுக பாதிப்பாக இருந்தா கூட இந்த அளவுக்கு வந்து பாவம் பதறிப்பாருன்னு தெரியாது. மனுஷன் பாருங்க, தாவேக்காவுக்காக எப்படியெல்லாம் பதறாரு. எனக்கு தெரிஞ்ச ஐயா எடப்பாடியார் விஜயோட அடியாளாவே மாறிட்டாரா என்னன்றது தெரியல. பட் இருக்கலாம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது பார்ப்போம். நல்லபடியா இருக்கட்டும். இன்னும் நிறையா சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் வரும். இனிமேல் தான் ஜஸ்ட் ஸ்டார்டிங்கு, முடியிற வரைக்கும் விடிய விடிய அடிப்பாங்க. பார்ப்போம். நன்றி.